Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி போயிட்டு நேராக காவேரி கிட்ட, என்ன உன் புருஷன் கையெழுத்து போட சொன்னதோ அப்படியே கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டியே, உன் வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. காவேரியை பயங்கரமாக வெறுப்பேற்றிட்டு உடனே காவேரி, என் புருஷன் கையெழுத்து போட சொன்னாரு, நான் போட்டேன், இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத போது திரும்ப தேவையில்லாமல் வந்து எதுக்காக என்கிட்ட வந்து இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க? உனக்கு இப்போ என்ன தாண்டி வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன வேணுமா? எனக்கு தேவை நீ நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கணும், அதுதான் எனக்கு தேவை. அது எனக்கு கிடைச்சிடுமோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா உன் புருஷன் வந்து உன்கிட்ட கையெழுத்து நான் எப்படியெல்லாம் சொல்றேனோ அதே மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காரு, இதுல இருந்தே தெரியலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் புருஷன் என்கிட்ட கையெழுத்து வாங்குறாரு, வாங்க கட்டி இருக்கிறாரு, அது என்னுடைய பிரச்சனை, என் லைஃப்பை பார்த்துக்க எனக்கு நல்லாவே தெரியும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் நான் பார்த்துப்பேன். இதுல நீ தலையிட உனக்கு என்னடி தகுதி இருக்கு? உன் வாழ்க்கை நீ வாழ மாட்டியா? யாரு இக்கெடு கெட்டு போனா என்ன, யார் எப்படி போனா என்ன, அதை பத்தி யோசிக்காம இப்படி அப்படின்னு பார்த்துட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லையா நல்லா சொல்லி காவேரி கேட்குறாங்க. நீ என்னை என்ன திட்டினாலும் எனக்கு வெக்கம்லாம் வரவே வராது. எனக்கு தேவை என்ன தெரியுமா? நீ வந்து சந்தோஷம் இல்லாம இருக்கணும், அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலையும் போகுவேன் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி கோவப்பட்டு பல அருணு ராகினி கன்னத்திலே அறிகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சு.